அருள் விளக்கே அருட்சுடரே, அருள் விளக்கே அருட்சுடரே,
தைப்பூசம்னா நமக்கு நினைவுக்கு வர்றது முருகர் அம்பிகை கிட்ட வேல் வாங்கின புராண நிகழ்வு. அதை தொடர்ந்து முருகன் கோயில்களில் நடக்கிற காவடியாட்டம், பால் குடம் எடுக்கிறது, பாத யாத்திரை மாதிரியான நிகழ்ச்சிகள். சிவபெருமானோட நடனத்தை பார்க்க தவம் இருந்த பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் தன்னுடைய திருநடன காட்சியை தேவர்கள் புடைசூழ சிதம்பரத்தில் இறைவன் அரங்கேற்றிய தினமும் தைப்பூச திருநாளில் தான். இப்படி அன்னைக்கு நடந்த பல புராண முக்கியத்துவம் நிறைஞ்ச நிகழ்வுகளில் முக்கியமான ஒன்று வடலூர்ல அருட்பிரகாச Vallalar ஜோதியில கலந்தது. வள்ளலார்னாலே நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது அவருடைய ஜீவகாருண்ய கொள்கை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொல்லி தாவரங்களுக்கும் உயிர் இருக்குன்னு ஆணித்தரமா எல்லாருக்கும் புரிய வச்சவர் அவர். உயிர்களுக்குள்ள பெரிய உயிர் சின்ன உயிரினோ மனுஷ உயிர் மிருக உயிரினோ எந்த வித்தியாசமும் இல்லை. எல்லா உயிரையும் நம்ம உயிர் மாதிரி பாவிக்கணும். எந்த உயிரையும் கொல்ல யாருக்கும் உரிமை இல்லை. எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பும் கருணையும் வேணும். அப்படி இல்லாமல் யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலானது எது செஞ்சாலும் இறைவனோட அன்புக்கு பாத்திரமாக முடியாதுன்னு உயிர் கொலைய கடுமையா சாடினார். அன்போடையும் கருணையோடையும் வாழறப்பதான் ஒரு மனிதன் உயர்ந்த நிலைக்கு போறான்னு சொன்னார். அன்பும் கருணையும் தான் உண்மையான பக்தி. அறம் சார்ந்த வாழ்க்கை இருக்கப்பதான் நம்ம பெருமைக்குரிய ஒரு வாழ்க்கையை வாழறோம்னு சொல்லி நம்மளை ஒழுங்குபடுத்தினார். அறம் தவறி வாழறப்போ நம்மளை இறைவன் தண்டிப்பார்னு நம்மளை எச்சரிச்சார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேங்கிற வரிகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் சாப்பிடணும், யாரும் பசியால வாடக்கூடாதுங்கிற பொது உடைமை சிந்தனையை எல்லாருக்கும் புரிய வச்சார். 1867 அன்னதானத்துக்காக ஒரு தர்ம சாலையை நிறுவினார். அங்க இவர் ஏற்றி வச்ச சமையல் அடுப்பு இன்னைக்கு வரைக்கும் அணையாம கோடான கோடி மக்களோட பசியை போக்கிட்டு வருது. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இறைவன் ஒளி வடிவமா இருக்கார். அந்த ஒளி வடிவ இறைவனை தீப ஜோதி மூலமா கும்பிடுற முறையை ஏற்படுத்தினார். கடவுள் ஒருத்தர் தான், அது அந்த அருட்பெருஞ்சோதிதான்னு சொன்னார். 1867 வடலூர்ல சத்தியஞான சபையை நிறுவி அங்க ஒரு திருவிளக்கை ஏற்றி வச்சு அருட்பெருஞ்சோதி வழிபாட்டை தொடங்கி வச்சார். 1873 வருஷம் கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு இவர் வழிபாட்டுக்காக ஏற்றி வச்ச விளக்கு இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சிட்ருக்கு. 1823 வருஷம் அக்டோபர் 5ஆம் தேதி கடலூர் மாவட்டம் மருதூர்ல பிறந்த ராமலிங்க அடிகளார்னு நம்ம சொல்ற Vallalar 6000 பாடல்களை கொண்ட திருவருட்பாவை எழுதினார்.
1873ஆம் வருஷம் கடைசி 3 மாசம் பேசுறதையும் உபதேசிக்கிறதையும் சுத்தமாக நிறுத்தினார். மௌனத்தில் ஆழ்ந்தார். 1874ஆம் வருஷம் ஜனவரி 30 தைப்பூச திருநாள் அன்னைக்கு தன் சீடர்கள் கிட்ட இன்னும் கொஞ்ச நேரத்துல இறைவன் அருளால உங்க கண்ணுக்கு தெரியாம அருட்பெருஞ்சோதியா இருக்க அந்த ஜோதியோட கலந்துட போறேன்னு சொல்லிட்டு அறைக்குள்ள நுழைஞ்சார். அவர் உத்தரவின்படி அந்த அறை கதவை அன்பர்கள் பூட்டினாங்க. Vallalar ஜோதியில கலந்தார். பஞ்சபூதத்தால ஆன இந்த உடம்பு ஒரு நாள் அழியும். ஒளி உடம்பு தான் என்னன்னைக்கும் இருக்கும். அந்த ஒளியில கலந்ததுனால தான் வள்ளலார மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சார்னு சொல்றோம்.